இன்னல் ஹம்தலில்லா அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸாம ரமலான ஈமானன் வஹதிசாபன் கஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி முத்தஃபகுன் அலைஹி. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் உதவியால் இந்த புனிதமான ரமதான் மாதத்தில் பகல் காலங்களில் நாம் நோன்பு நோற்றுவிட்டு இரவு நேரத்தில் நம்மால் இயன்றவரை தொழுதுவிட்டு சிறிது நேரம் அல்லாவும் அவன் தூதரும் சொல்லக்கூடிய வார்த்தைகளை சொல்லக்கூடிய செய்திகளை கேட்டு அதன்படி அமல் செய்வதற்காக அவன் மாளிகையில் நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இதுபோன்ற நல்ல சந்தர்ப்பத்தில் நான் உங்களிடத்தில் சுவர்க்கவாசிகளின் பண்புகள் என்கின்ற தலைப்பில் சில செய்திகளை உங்களோடு பரிமாறிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். எனது அருமையானவர்களே, நாம் வாழ்க்கையில் நாம் அமல் செய்வதின் நோக்கம் நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்று அதற்கு கூலி வெகுமதியாக சொர்க்கத்தை, அதிலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்ந்த சோனபதியை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம் எல்லோட வாழ்க்கையும் லட்சியம், குறிக்கோள் என்பதில் நம்மில் எவருக்கும் இருவேறு கருத்துக்கள் இருக்க முடியாது. எனவே ஒரு சொர்க்கவாசி இந்த உலகத்தில் என்னென்ன பண்புகளை தன் வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும்? ஒரு சொர்க்கவாசியாக வாழ நினைப்பவன் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை பெற நினைப்பவன் அவன் என்னென்ன குணாதிசயங்களை அவன் தன்னகத்தே பெற்றிருக்க வேண்டும் என்பதை அல்லாவும் அவன் தூதரும் சொல்லித் தந்தார்களே, அந்த செய்திகளில் ஒரு பகுதியை இன்ஷா அல்லாஹ் இந்த உரையில் ஒரு இருபத்தி ஒரு நிமிடத்தில் நாம் பார்ப்போம். அந்த வரிசையில் சொர்க்கவாசியின் முதல் பண்பாக அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் தன்னுடைய திருமறையில் சூரா அன் நாஜியாத் என்று சொல்லக்கூடிய எழுபத்தி ஒன்பது அத்தியாயத்தின் நாற்பது நாற்பத்தி ஒன்று ஆகிய இரண்டு வசனங்களை பேசுகிறான். வ அம்மா மன் ஹாஃப மகாம ரப்பிஹி வனஹ நஃப்ஸ அனில் ஹவா. எந்த மனிதன் நாளை மறுமையில் நான் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டு அவன் என்னை விசாரிப்பான், அவன் இடத்தை கேள்வி கணக்கு கேட்பான் என்று அந்த அல்லாஹ்வை பயந்து அஞ்சி தன்னுடைய நஃப்ஸை, மனோ இச்சையை இந்த உலகத்தினுடைய மோகத்திலிருந்து பேராசையிலிருந்து தன்னை தடுத்துக் கொள்வானோ அவனுக்கு அல்லாஹ் சொல்கிறான், இன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, அவன் தங்குமிடம் சொர்க்கமாகும் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த உலகத்துல ஒரு சொர்க்கவாசியிட முதல் அடிப்படை பண்பு, அதிலிருந்து தான் அந்த சொர்க்கவாசியின் மற்ற பண்புகளே பிரிக்கப்படுகிறது. நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் தனக்கு முன்னால் வைத்து நம்முடைய எல்லா காரியங்களும் குறித்து கேட்பான் என்கின்ற அச்சம், பயம் முதலில் நமக்கு வர வேண்டும்.
உண்மையிலேயே சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுகிற நாம் இப்படி யோசிக்க வேண்டும். நாளை மறுமையில் அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் நம்மளை அழைத்து, என்னோட அடியானே, உனக்கு நான் என்னுடைய வேதத்தை தந்தேனே, என்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி உனக்கு வழிகாட்டி அனுப்பி வைத்து இந்த மார்க்கத்தை நான் உனக்கு கற்றுத்தந்தேனே, அந்த தீனுல் இஸ்லாமின்படி உன்னுடைய வாழ்க்கையை நீ வழி நடத்தி சென்றாயா? ஐவேளை தொழுதாயா? அல்லாஹ்வுக்காக ஜக்காத் தர்மங்கள் நீ கொடுத்தாயா? என்னை திக்ரு ஞாபகப்படுத்தினாயா? என்னுடைய குர்ஆனை ஓதினாயா என்பது போன்ற பல்வேறு கேள்விகளை அங்கே கேட்கிருக்கின்றான். எனவே ஒரு மனிதன் நாளைக்கு ரப்புக்கு முன்னால் அந்த நாளில் அழைக்கப்பட்டு எல்லா மனிதருக்கு மத்தியில் என்னோட அடியானே, உனக்கு நான் இன்ன இன்ன ஞாபகத்துகளை தந்தேனே என்று நம்முடைய துருவி துருவி விசாரிக்கப்பட்டால் அதற்கு நாம் என்ன பதில் சொல்லப் போகிறோம்? எனவே ஒரு சொர்க்கவாதிக்கு நாளைக்கு நான் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்பேன் என்கிற அச்சம் பயம் முதலில் இருக்க வேண்டும். ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. சிறிதளவு நன்மை செய்தாலும் சரி அல்லது சிறிதளவு பாவம் செய்தாலும் சரி, அதையும் அந்த நாளில் அவன் கண்டுகொள்வான். அல்லாஹ்விடமிருந்து யாரும் எவரும் தப்பிக்க முடியாது என்று அல்லாஹ்வை அஞ்சி இந்த உலகத்தில் யார் தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு செல்வாரோ ஃப இன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, அவர் தங்குமிடம் சொர்க்கமாகும் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். ஆக அருமையானவர்களே, நாளை மறுமையில் நம்முடைய எல்லா விஷயம் குறித்தும் அல்லாஹ் நம்மை கேட்பான் என்று அந்த அல்லாஹ்வை அஞ்சி பயந்து, அவனுக்கு பயந்து இந்த உலகத்தில் நம்முடைய மனோ இச்சையை கட்டுப்படுத்தி யார் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்க, இது சொர்க்கவாசியிடம் முதல் பண்பு, அடிப்படை பண்பாக பார்க்கப்படுகிறது. அதே போல் சொர்க்கவாசி இரண்டாவது பண்பு அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்படுதல், கீழ்ப்படிதல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு உம்மத்தி எதுஹுலுனல் ஜன்னா, என்னோட உம்மத்தில் உள்ள எல்லோரும் சொர்க்கம் சொல்ல சொல்லிவிட்டு இல்லா மன் அபா, என்னை மறுத்தவனை தவிர என்று சொன்னார்கள். உடனே தோழர்கள் கேட்டார்கள், கீழ ஒமன் அபா யார் ரசூலல்லாஹ், உங்களை மறுத்தவன் என்றால் அவன் யார் என்று கேட்டதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காலமன் அதாஅனி தஹலல் ஜன்னா, யார் எனக்கு முற்று முழுவதுமாக கட்டுப்பட்டானோ அவன் சொர்க்கம் செல்வான். ஒமன் அசானி ஃபக்கத அபா, யார் எனக்கு மாறு செய்தானோ அவன் அவன்தான் என்னை மறுத்தவன் என்று ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ஆக சொர்க்கவாசி இரண்டாவது பண்பு அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்படுதல். இதனை அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் தன்னுடைய திருமறையில் சூரா ஆல இம்ரான் சொல்லக்கூடிய மூன்றாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஓராவது வசனத்தை சொல்லி காட்டுகிறான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, நபியே நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹ்வை நேசிக்கிறீர்கள் சொன்னால் ஃபத்தபியூனி, என்னை இந்த தூதரை நீங்கள் பின்பற்றுங்கள். அப்படி நீங்கள் பின்பற்றினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஃபாயிதாக்கள் என்ன தெரியுமா? யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் உங்களை நேசிப்பான். வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அவன் உங்களுக்காக மன்னிப்பான் என்று இந்த வசனத்தை பேசுகிறான். அதே போல் சூரா அஹ்ஸாப் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் எழுபத்தி ஒரு வசனம் அல்லாஹ் பேசுகிறான்.
வமை யுதிஇல்லாஹ வரசூலஹு, யார் ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடப்பானோ, ஃபகது ஃபாஸ ஃபௌசன் அலீமா, அவர் மகத்தான நன்மை பெற்றுக்கொண்டார், அடைந்து விட்டார் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக ஒரு சொர்க்கவாசியின் இரண்டாவது பண்பு, அவன் தூதர் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு அவர்களை நேசிக்கக்கூடியவனாக இருப்பான். அந்த நேசத்தின் வெளிப்பாடாக அவன் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு முற்று முழுவதுமாக கட்டுப்பட்டு நடப்பான். எதிலே? தன்னுடைய அகீதாவிலே, தன்னுடைய நம்பிக்கையிலே, தன்னுடைய இபாதத் வணக்க வழிபாடுகளிலே, தன்னுடைய கொடுக்கல் வாங்கலிலே, தன்னுடைய குடும்ப உறவுகளிலே, தன்னுடைய நற்பண்புகளிலே, இன்னும் எல்லா விவகாரங்களையுமே அவன் ரசூல் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பான். ஏனென்றால் லக்கது காண லக்கும் ஃபி ரசூலுல்லாஹி, யாருக்கு? இந்த உம்மத்திற்கு, ஈமான் கொண்ட இந்த சமூகத்திற்கு உஸ்வத்தின் ஹசனா, அழகிய ரோல் மாடல், முன்மாதிரி யாரிடத்தில் இருக்கிறது? இந்த தூதரத்தில் இருக்கிறது என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக சொர்க்கவாசி இரண்டாவது பண்பு, அவன் தன் வாழ்க்கையில் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு முற்று முழுவதுமாக கட்டுப்பட்டு நடப்பான். அடுத்து ஒரு சொர்க்கவாசி மூன்றாவது பண்பாக ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இதுமல் சித்தம் மின் அன்ஃபுசிக்கும் அதுமுன் லக்குமுல் ஜன்னா, நீங்கள் உங்கள் ஆன்மாக்களிலிருந்து ஆறு விஷயங்களுக்கு நீ பொறுப்பெடுத்துக் கொண்டால் நான் உங்களுக்கு சொர்க்கத்தை பொறுப்படுத்தி பெற்று தருகிறேன் என்று ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அதில் முதலாக சொன்னாங்க, உஸ்துக் இதா ஹத்தசு, நீங்கள் பேசினால் உண்மையே பேச வேண்டும். அப்போ நம்ம எப்போ பேசினாலும் உண்மை மட்டும்தான் பேசணும். இரண்டாவது சொன்னாங்க, வாவுஃபு இது ஆகத்தும், நீங்கள் யாருக்கு அதை செய்கிறேன் என்று சொன்னால் அல்லது நான் இப்படி செய்வேன் என்று சொன்னால் அந்த உடன்படிக்கை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். மூன்றாவது சொன்னாங்க, வஅத்து இதா துமின்தும், நீங்கள் நம்பப்பட்டால் அல்லது நம்பி உங்களை ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டால் அல்லது நீங்கள் ஒரு ஆள்கிட்ட நான் இது செய்கிறேன் என்று நம்பிக்கையோடு சொன்னால் அல்லது உங்களிடத்தில் அமானியங்கள் ஒப்படைக்கப்பட்டால் வஅத்து இதா துமின்தும், நீங்கள் நம்பப்பட்டால் நம்பிக்கைக்கு பாத்திரமாக செயல்படுங்கள். நான்காவது சொன்னாங்க, வஹ்ஃபது ஃபுரூஜக்கும், உங்கள் மறைவிடங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாவதாக வல்லு அபுசாரக்கும், உங்கள் பார்வைகளை கண்களை நீங்கள் கீழ்தாழ்த்திக் கொள்ளுங்கள். ஆறாவது சொன்னாங்க, வஃபு குஃபு ஐதியக்கும், உங்கள் கரங்களை அநியாயங்கள் விட்டும் நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்கள் என்று செல்ல சொன்னாங்க. அப்போ சொர்க்கவா அது மட்டும் இல்லை, மேலும் சொன்னாங்க, யார் ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு அநியாயம் செய்கிறானோ அவன் சொர்க்கவாதி இருக்க முடியாது என்று செல்ல சொன்னாங்க. அப்போ சொர்க்கவாசிகள் ஆறு பண்புகள்: எப்போது உண்மை பேசக்கூடிய இருப்பார், உடன்படிக்கை நிறைவேற்றக்கூடிய இருப்பார், அமானிதத்தை பேணி பாதுகாக்கக்கூடியவராக இருப்பார், தங்களுடைய மறைவிடங்களை பாதுகாத்துக் கொள்வராக இருப்பார், தங்கள் பார்வைகளை கீழ்தாழ்த்தக்கூடிய இருப்பார், தங்களுடைய கரங்களை அநியாயத்தை விட்டு தடுத்துக் கொள்வராக இருப்பார். அதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. ஒரு உண்மையான முஸ்லீம் யார் என்று சொன்னால் அவனுடைய நாவாலோ அல்லது அவனுடைய கரத்தாலோ பிற முஸ்லீம்கள் நோவினைக்கு ஆளாக மாட்டார்கள், சலாமத்து பாதுகாப்பு பெற்றுவார்கள் என்று சொன்னார்கள். எனவே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், அவன் ஈமான் கொண்டவனாக இருக்க முடியாது என்று மூன்று முறை சொன்னார்கள். உடனே தோழர்கள் இப்படி மூன்று முறை சொல்கிறீர்களே, அவன் யார் என்று கேட்டதற்கு ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மல்லா யஅமல் ஜாருக்க வாய்க்குத்தன். ஒரு மனிதர் பக்கத்து வீட்டுக்காரரின் அநியாயத்திலிருந்து அட்டுழியத்திலிருந்து யார் பாதுகாப்பு பெறவில்லையோ அவர் ஈமான் கொண்டவர் ஆக முடியாது. அப்போ அவன் ஈமான் கொள்ளைன்னா அவன் சொர்க்கவாதி அல்லன். அப்போ சொர்க்கவாதி மூன்றாவது பண்பு, அவன் தன் வாழ்நாளில் தன் கரத்தாலோ தன்னுடைய நாவாலோ யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டார். அடுத்து ஒரு சொர்க்கவாதி நான்கா நான்காவது பண்பு சொன்னாங்க, பெற்றோர்களை பராமரித்தல், கண்ணியப்படுத்துதல். ஒரு சமயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழரை பார்த்து சொன்னாங்க, ரஹிமா அன்ஃபு ரஹிமா அன்ஃபு ரஹிமா அன்ஃபு, அவன் நாசமாகட்டும் என்று மூன்று தடவை சொன்னார்கள். உடனே தோழர்கள் இவ்வளவு கடுமையாக சொல்கிறீர்களே, அவன் யார் என்று கேட்டதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒரு மனிதன் அவனிடத்திலே அவனுடைய பெற்றோர்கள் முதுமையடைந்து, இருவருமோ அல்லது ஒருவரோ முதுமையடைந்து அவர்களுக்கு பணிவிடை உபகாரம் செய்து அதன் மூலமாக யார் சொர்க்கம் செல்லவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சொர்க்கவாசி தன் பெற்றோர்கள் விஷயத்தில் எஹசானோடு செயல்படுவார். இதனை அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் தன்னுடைய திருமறையில் சூரா நிசா என்று சொல்லக்கூடிய நான்காவது அத்தியாயத்தின் முப்பத்தாறு வசனத்தில் பேசுகிறான். வாபுதுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வையே வணங்குங்கள், வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன், அவனுக்கு எதையும் யாரையும் நீங்கள் இணை வைத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்து தன்னுடைய தௌஹீதோடு இணைத்து சொல்கிறான், வபில் வாலிதைன் இஹ்சானா, உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள். அதே போல் சூரா பனி இஸ்ராயீல் சொல்லக்கூடிய பதினேழாவது அத்தியாயத்தின் இருபத்தி மூன்று அல்லாஹ் இன்னும் தெளிவாக பேசுகிறான். வ கலா ரப்புக்க அல்லா தாபது இல்லா ஐயா வபில் வாலிதைன் இஹ்சானா. வ கலா ரப்புக்க, அல்லாஹ் தீர்ப்பா சட்டமாக சொல்கிறான், அல்லா தாபது இல்லா ஐயா, நீங்கள் அல்லாஹ்வை என்று யாரை வணங்காதீர்கள் என்று சொல்லிவிட்டு மீண்டும் இங்கும் தன் தௌஹீதோடு இணைத்து சொல்கிறான், வபில் வாலிதைன் இஹ்சானா, உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள், துஆ செய்யுங்கள். எப்படி துஆ செய்வது? அதையும் ரப்பல் இஸ்ஸத் நமக்கு கற்றுத்தருகிறான். வகுர் ரப்பிர்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், நாங்கள் சிறுபிள்ளையாக இருந்தபோது அவர்கள் எங்கள் மீது நல்ல அன்பாக இருந்து எங்கள் நல்ல முறையில் பராமரித்து வளர்த்து ஆளாக்கியது போன்று நீனும் அவர்கள் மீது கருணை காட்டுவாக, இரக்கம் காட்டுவாக என்று துஆ செய்வது சொர்க்கவாசியின் பண்புகளில் ஒன்று. ஏனென்றால் நான் சிறுபிள்ளையாக இருக்கும்போது அவர்கள் எனக்காக கஷ்டப்பட்டார்கள், பாடுபட்டார்கள், சிரமப்பட்டார்கள், உழைத்தார்கள், பசி பட்டினி நோய் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டார்கள். நான் சிறுபிள்ளையாக இருந்த அந்த காலகட்டத்திலே பருவத்திலே அவர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டார்கள் என்பது எனக்கு தெரியாது. இப்போது நான் வளர்ந்து விட்டேன், ஆளாகிவிட்டேன். எனவே நான் சிறுபிள்ளையாக இருக்கும்போது அவர் எங்கள் மீது கருணையாக இரக்கம் காட்டியது போன்று ரப்பிர்ஹுமா கம ரப்பயானி சகீரா, நீனும் அவர்கள் மீது இரக்கம் காட்டுவாக, கருணை காட்டு என்று துஆ செய்பவர்கள் சொர்க்கவாசியின் பண்பை பெற்றவர்கள் என்பதற்கு இந்த வசனம் தெளிவான சான்று. ஆனால் இந்த நவீன காலத்தின் கைசேதம் வயது முதிர்ந்த அந்த பெற்றோர்களை அவருடைய தொல்லைகள் தாங்க முடியும் என்று சொல்லி முதியோர் இல்லத்தில் ஆதரவற்றுள்ள சேர்க்கக்கூடிய பரிதாப நிலை இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நோய் நம்முடைய இஸ்லாமிய என்பது தலை தூக்க ஆரம்பித்தது என்பதுதான் வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. அல்லாஹ் காட்டு காப்பாற்ற வேண்டும். எனவே தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வயது முதிர்ந்த ஒரு தாயும் பெற்றுக்கொண்ட ஒருவன் அவர்களுக்கு பணிவிடை செய்து அதன் மூலமாக எவன் சொர்க்கம் செல்லவில்லையோ அவன் நாசமாகட்டும் சொன்னார்கள். அப்போ ஒரு சொர்க்கவாசியின் நான்காவது பண்பு, பெற்றோர்களை பராமரிக்கக்கூடிய இருப்பான், கண்ணியப்படுத்தக்கூடிய இருப்பான். அடுத்து ஐந்தாவதாக சொர்க்கவாசியின் பண்பு சல்லா சொன்னார்கள், உங்களில் யார் ஒருவருக்கு மூணு பெண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் என்று சொன்னால் மூன்று சகோதரிகள் இருக்கிறார்கள். அதாவது ஒருவருக்கு மூன்று பெண் பிள்ளைகள் பிறந்து அல்லது மூன்று சகோதரிகளுக்கு கூட பிறந்த காக்காவாக அண்ணனாகவோ தம்பியாக பிறந்து அவர்களை நீங்கள் நல்ல முறையில் பராமரித்து வளர்த்து ஆளாக்கினால் அவர் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கம் போவான்னு சொல்ல சொன்னாங்க. இரண்டு பெண் பிள்ளைகளுக்கும் அந்த சிறப்பு சொல்ல சொன்னாங்க. இபனத்தானி உஹ்தானி, உங்களுக்கு இரண்டு பெண் பிள்ளைகள் இருந்து அவர்களை நீங்கள் நல்ல முறை பராமரித்து வளர்த்து அவர்களால் ஏற்படக்கூடிய கஷ்டம் துன்பங்களை மன சந்தோஷத்தோடு சுமந்து கொண்டு அவர்களுடைய நல்லொழுக்க பயிற்சியை நீங்கள் கவனம் செலுத்தி அவர்களுக்கு நீங்கள் ஆள் வளர்த்து ஆளாக்கி விட்டீங்கன்னா நீங்கள் சொர்க்கவாதின்னு சொன்னாங்க. அதே போல் கூட பிறந்த இரண்டு சகோதரிகள், அவர்களுக்காக நீங்கள் பாடுபட்டு கஷ்டப்பட்டு ஆளாக்கினீங்க. இன்னைக்கு நம்ம ரொம்ப பேரை பார்க்குறோம், வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க. எதற்காக? தன் கூட பிறந்த சகோதரிகளுக்கு கல்யாணம் கட்டி கொடுப்பதற்காக, திருமணம் செய்து வைப்பதற்காக. வெளிநாட்டில் கஷ்டப்படுறேனே சிரமப்படுறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு நல்ல முறையில் பராமரித்து அவங்களை ஆளா ஆளாக்கினீங்கன்னு சொன்னால் நீங்கள் சொர்க்கவாதி. இது சொர்க்கவாதி பண்புன்னு சொன்னாங்க. இந்த உலகத்தில் நம்ம இதை ரொம்ப சர்வசாம நினைச்சிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் ஒரு சொர்க்கவாதி பண்பை பற்றி தன்னோட திருமறையில் சூரா தஹ்ரீம் என்று சொல்லக்கூடிய அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் ஆறாவது வசனத்தில் பேசுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, கூ அன்ஃபுசக்கும் வஹலிக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்திலும் நரகத்திலும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வகூது ஹன்னாசு வல் ஹிஜாரா, அந்த நரகத்தின் எரிபொருள் மனிதர்களும் கற்களாகும் என்று சொன்னால் என்னோட பிள்ளைகளை நான் பாதுகாக்க வேண்டும், என்னுடைய பெற்றோர்களை பாதுகாக்க வேண்டும், என்னோட சகோதரிகளை பாதுகாக்க வேண்டும், என்னோட மனைவியை பாதுகாக்க வேண்டும். அப்படி பாதுகாக்கிறது நரகத்திலிருந்து அவர்களை பாதுகாத்து சொர்க்கத்துக்கு கொண்டு போகக்கூடிய அந்த முயற்சியில் ஈடுபடுவது சொர்க்கவாதியின் பண்பு என்பதற்கு இந்த வசனம் தெளிவான சான்று. அடுத்து சொர்க்கவாசியின் பண்பாக ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இது புகாரில் வரக்கூடிய செய்தி, லகது ராய்து ரஜுலன் யதகல்லபு ஃபில் ஜன்னா. ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நான் சொர்க்கத்தில் ஒரு மனிதரை பார்க்கிறேன், அவர் சொர்க்கத்தின் இன்பங்களை ஒன்றன் பின்றாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இங்கே ஒரு இன்பம், அங்கே ஒரு இன்பம், அப்படி சொர்க்கத்தின் இன்பங்களை அவர் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார். நாம கூட நம்ம பிள்ளைங்கள ஒரு பெரிய பார்க்கில் விட்டு என்ன செய்வாங்க, இங்கே ஓடுவாங்க, அங்கே விளையாடுவாங்க, பார்க்குறோமா இல்லையா? அதே போல் இந்த மனிதர் சொர்க்கத்தின் இன்பங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார். இப்படிப்பட்ட மனிதர் நான் சொர்க்கத்தில் பார்த்தேன் என்று ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அந்த மனிதர் செய்த அமல் என்ன தெரியுமா?
அவர் ஒரு பாதை நடந்து வந்தார். அது மக்கள் சென்று வரக்கூடிய பாதை வழியாக இருந்தது. அந்த பாதையிலே மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு மரம் விழுந்து கிடந்தது. ஒரு அறிவிப்பில் அந்த பாதையிலே மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு மரம், அதை வெட்டித்தான் ஆக வேண்டும் என்றால் அப்படி. இன்னொரு அறிவிப்பில் அது வெட்டப்பட்டு விழுந்து கிடக்கிறது. இந்த மனிதர் என்ன செய்தார் தெரியுமா? ஃபி ஷஜரத்தின் கதாஹ மின் லஹீரி தரிக்கி கானத்து அதினாஸ், மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய நோவினை தரக்கூடிய அந்த மரத்தை அந்த பாதையில் அப்புறப்படுத்தி அந்த ரோட்டை அந்த ரூட்டை அவர் கிளியர் பண்ணார். அவ்வளோதான் செய்தார். அல்லாஹ் ரபுல் இஸத் அவருடைய அமலை பாராட்டி அவர் மன்னித்து அவருக்கு சொர்க்கத்தை கொடுத்தான். இப்படிப்பட்ட மனிதரைத்தான் நான் சொர்க்கத்தில் பார்த்தேன்னு சொல்ல சொன்னாங்க. அன்பானவர்களை சற்று சிந்தித்து பாருங்க, சாதாரண விஷயமா ஒரு சொர்க்கவாதியின் பண்பு என்று சொல்ல சொன்னாங்க. அடுத்து ஒரு சொர்க்கவாசியின் ஏழாவது பண்பாக, அன்பானவர்களே, சாதாரணமாக ஒரு பாதையில் மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு பொருள், அது மரமாகவோ முள்ளாகவோ கல்லாகவோ கண்ணாடி துண்டாகவோ அல்லது வாழைப்பழ தோலாக கூட இருக்கலாம். இப்படி பாதகம் தரக்கூடிய ஒரு பொருளை அந்த பாதையில் அகற்றினால் சொர்க்கம் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய பசியை போக்கினால், பக்கத்து வீட்டுக்காரர் பசித்து கொண்டிருக்கிறார், அவருக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்குறீங்க, எவ்வளோ பெரிய பாக்கியம். அப்துல்லா பின் அமர் பின் ஆஸ் அவங்க சொல்கிறாங்க, ஒரு மனிதர் ரசூல் ஸல்லல்லாஹு வந்து கேட்டார், ஐயுல் இஸ்லாமி ஹைர், இஸ்லாமிய பண்புகளில் மிகச்சிறந்த பண்பு எதுன்னு கேட்டார். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, துதைமு தாம, பசித்தவருக்கும் இல்லாதவருக்கும் உணவளிப்பதும், வ தக்கரவு சலாம அலாமன் அராஃப்த வ மல்லம் தரீஃப், உங்களுக்கு தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் சலாம் சொல்ல என்று சொன்ன செய்தியை நாம் முஸ்லீமில் பார்க்கிறோம். அதே போல் ரசூல் ஸல்லல்லாஹு மேலும் சொன்னாங்க, மங்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல் யுக்ரிம் ஜாரஹு, உங்களில் அல்லாஹ்வையும் மறுமையிலும் நம்பியவர்கள் பக்கத்து வீட்டுக்காரரை கண்ணியப்படுத்தட்டும், இது சொர்க்கவாசி பண்புன்னு சொன்னாங்க. மேலும் ரசூல் ஸல்லல்லாஹு சொன்ன ஒரு வரி செய்தி முஸ்லீமில் பதிவாகியுள்ளது, மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல் யுக்ரிம் லைஃபஹு, அல்லாஹ்வையும் மறுமையிலும் நம்பக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளை கண்ணியப்படுத்தட்டும் என்று ஒரு சொர்க்கவாசி பண்பா ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அன்பாளர்களே, உங்கள் எல்லோருக்கும் நன்கு தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் வகையாக இக்ரா இறங்கிய போது அவர்கள் பயங்கர நடுக்கத்துடன் வீட்டுக்கு வந்து, ஹதீஜாவை என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள், நான் மரணித்து விடுவேன் போல் தெரியுது என்று சொன்னபோது அதுக்கு ஹதீஜாவை சொன்ன பதில் என்ன தெரியுமா? கல்லா, அவ்வாறல்ல, வல்லாஹி லா யுஹ்ஸிகல்லா அபதா, அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். ஏனென்றால் துக்ரில் லைஃப, நீங்கள் விருந்தாளிகளை கண்ணியப்படுத்தீர்கள் என்று சொன்ன செய்தியை நாம் புகாரில் பார்க்கிறோம். ஆனால் இந்த நவீன காலத்தில் நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்துவிட்டால் அவர்கள் படுகின்ற பாட்டை, அவருடைய முகமும் உள்ளமும் போகின்ற போக்கை நாம் நன்கறிவோம். அந்த பாடி லாங்குவேஜை நமக்கு அப்படி படம் பிடித்து காட்டிவிடும். இவைகள் எல்லாம் ஒரு சொர்க்கவாசியின் பண்புகளே அல்ல. அப்போ ஒரு சொர்க்கவாசியின் பண்பு பசித்தவர் உணவளிப்பது, நமக்கு தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவருக்கும் சலாம் சொல்வது, பக்கத்து வீட்டுக்காரை கண்ணியப்படுத்துவது, நம் வீட்டுக்கு வந்த விருந்தாளியை முகல் மலர்ச்சியோடு இன்முகத்தோடு வரவேற்று அவர்களை கண்ணியப்படுத்துவது, இவைகள்லாம் ஒரு சொர்க்கவாசியினுடைய அடிப்படை அவசிய பண்புகள் இருக்க வேண்டும் என்று சொல்ல சொன்னாங்க. அடுத்து எட்டாவதாக இன்றைக்கு கடைசியாக ஒரு சொர்க்கவாசியின் பண்பை பற்றி சொல்ல சொன்னாங்க.
ஒரு சமயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அமர்ந்திருந்தார்கள். அப்போது அவர்கள் பார்த்து கேட்டார்கள், அன் அசுபக மின்குமில் யௌம சாயிமன், உங்களில் இன்று யாராவது நோன்பு நோற்றிருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். உடனே அபூபக்கர் சித்திக் அவர்கள், அனா யார சொல்லலாம், அல்லாஹ்வின் தூதர்களே, நான் இன்று நோன்பு நோற்றிருக்கிறேன்னு சொன்னார்கள். இரண்டாவது சல்லசலம் கேட்டாங்க, ஃபமன் தபிஅ மின்குமில் யௌம ஜனாசத்தன், இன்று உங்களில் யாராவது ஜனாசாவை பின்தொடர்ந்து இருக்கிறீர்களா என்று கேட்டபோது அதற்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள், ஆனால் யாரு சொல்லலாம், இன்று நான் ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்து போனேன்னு சொன்னாங்க. மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஃபமன் அத்அம மின்குமுல் யௌம மிஸ்கீனன், இன்று உங்களில் யார் மிஸ்கீனுக்கு உணவு கொடுத்தது? அதற்கும் அபூபக்கர் சித்திக் அவர்கள், நான் இன்று ஏழைக்கு உணவளித்தேன்னு சொன்னாங்க. நான்காவது சல்லசன் கேட்டாங்க, ஃபமன் ஆத மின்குமுல் யௌம மரீதன், இன்று உங்களில் யாராவது நோயாளிகளை நல விசாரித்தவர் உண்டா இருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். அதற்கும் அபூபக்கர் சித்திக் அவர்கள், ஆனால் யார் சொல்லலாம், நான் இன்று நோயாளி சந்தித்து நான் விசாரித்தேன்னு சொன்னாங்க. இப்படி இந்த நான்கு கேள்வியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு அந்த நான்கு கேள்விகளும் ஆனால் இன்றைய நாளில் நான் இந்த அமல்களை எல்லாம் ஒன்று சேர செய்தேன் என்று அபூபக்கர் சித்திக் அவர்கள் சொன்ன பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஜிதமஅன ஃபீ இம்ரிஇன் இல்லா தஹலல் ஜன்னா, ரவாஹுல் முஸ்லிம். யாரிடத்தில் இந்த பண்புகள் எல்லாம் ஒன்று சேருமோ தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார் என்று சொல்ல சொன்னார்கள். எந்த நான்கு பண்புகள்? ரமலான் அல்லாத மற்ற காலங்களிலும் நோன்பு நோக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது. இரண்டாவதாக ஜனாசாவை பின்தொடர்வது. இந்த விஷயத்தில் பெரும்பாலானவர்கள் ஜனாசா தொழுகை முடிந்த பிறகு சர்வசாம கடந்து சென்றுகிறார்கள். ஏதாவது முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர அப்படி செய்வது முறையில்லை. அந்த ஜனாசாவை அடக்கம் செல்வரை கலந்து கொண்டு அந்த ஜனாசாவுக்கு துவா செய்து வந்தால் நமக்கு இரண்டு கீராத்துக்கு நன்மை கிடைக்கும் என்று சில சொல்லிக்கிறாங்க. மூன்றாவது ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய பண்பு. நான்காவது நோயாளி சந்தித்து நலம் விசாரித்து அவர்களுக்காக துவா செய்வது. இந்த பண்புகள் யாரிடம் இருக்கிறதோ அவர் சொர்க்கவாசி, அவருடைய சொர்க்கவாசி பண்பு இருக்குது என்று சொல்ல சொன்னாங்க. ஆக எனது அருமையானவர்களே, இன்றைய நாளில் நான் சொர்க்கவாசியின் பண்பு சிலவற்றை உங்களுக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் மீதி பாகத்தை நாளை பார்ப்போம். எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதை வாழ்வில் அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியல் என்று பிரார்த்தித்து முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆখিরাতি ஹசனா வகினா அஸாபன்னார். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.